சிவாய நம நம சிவாயா. இந்த மூலிகைக்கு பெயர் கொடி வேலி என்று சொல்வார்கள் கிராமத்தில் உள்ளவர்கள். ஏனென்றால் இது வேலி ஓரமாக இருக்கக்கூடிய மூலிகை. வேலி ஓரத்தில் மேட்டு பகுதியில் வானம் பார்த்த பூமி பகுதியில் கிடைக்கக்கூடிய மூலிகை இது. இந்த மூலிகைக்கு கொடி வேலி என்று சொல்வதனால் இது வேலி ஓரத்தில் கொடி போல் ஓடி நிற்கும். இந்த மூலிகை சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் இது அதிகமாக பயன்பாட்டுக்கு பண்ணியிருக்கார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய பெயர் சித்திரை மூலம் என்று சொல்லுவார்கள். இது ஏன் சித்திரை மூலம் என்றால் சித்தர்களுக்கெல்லாம் மூலப்பொருளாக அமைந்த மூலிகை. இந்த மூலிகை காரமான மூலிகை. இந்த மூலிகையினுடைய வேர் பட்டை ரசத்தில் உள்ள சத்தை நீக்கி அதில் உள்ள களும்புகளை அகற்றி எடுக்கக்கூடியது. அதோடைய வேர் தான் இது. இது சித்திர மூலத்தோடைய வேர், கொடிவேலி என்றும் சொல்வார்கள். இந்த வேரை நம்ம எடுத்து நல்லா நச்சு நம்ம லிங்கத்தில் நம்ம லிங்க பதங்கம் எடுப்பதற்கு உலர்ந்த லிங்கத்திலிருந்து ரசம் பிரிப்பதற்காக இந்த கொடிவேலி பட்டை, ஏனென்றால் சித்திர மூலத்தோடைய பட்டையை நம்ம கொடுத்து நம்ம எடுத்தோம் என்றால் ரசம் தூய்மையாக வரும். அந்த ரசத்தை எடுத்து நம்ம ரசமணி கட்டுவதனால் சிறந்ததாக இருக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த ரசமணி கட்டுவதற்காக லிங்கத்திலிருந்து ரசம் பிரிப்பதற்காக இந்த சித்திர மூலத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த சித்திர மூலம் இது மட்டும் இல்லை, நம்மளுக்கு மேல்வலி, கைவலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, இந்த வலி நிவாரணைக்கு இந்த சித்திர மூலத்தோடைய வேர்பட்டை ரொம்ப சிறப்பான ஒரு மூலிகை. இந்த வேறுபட்டையை கொண்டு நம்ம தைலம் எடுத்தோம் என்றால் வலி நிவாரணைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த மூலிகை கொடிவேலி என்றும் சொல்லலாம், சித்திரமூலம் என்றும் சொல்லலாம். இதற்கு எண்ணற்ற பேர்கள் சித்தர்கள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம மறைபொருளாக வச்சிருக்கார்கள். அதுபோல் இந்த இன்றைய தினம் இந்த சித்திரமூலத்தை எடுத்து கொண்டு வந்து லிங்கத்திலிருந்து ரசம் பிரிப்பதற்காக வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. சிவசிவா திருச்சிற்றம்பலம்.